எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நைட் டிஃபனுக்கு பணியாரமும் கிழங்கு கத்திரிக்காய் சட்னியும் தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். இந்த சட்னி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வரக்கொத்தமல்லி, வெங்காயம், பூண்டு, தக்காளி, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா வணக்கணுங்க. இந்த சட்னி வந்து நாங்கள் கிழங்கு கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவோங்க, அப்புறம் கொஜ்ஜு அப்படின்னு சொல்லுவோங்க. இந்த சட்னி இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஏற்கனவே கிழங்கு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்துருக்குறேங்க. இந்த சட்னிக்கு வந்து ரொம்பவுமே தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோன்னா சட்னி வந்து ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிருங்க, நல்லா இருக்காது அப்புறம். அதனால் இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதுங்க. இது கூடவே நான் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா நம்ம கிழங்கு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கேங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொஞ்சமாக தூவிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டியது இல்லைங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, காயெல்லாம் நல்லா வெந்துருங்க. பாருங்கள், காயெல்லாம் இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இந்த தண்ணியை வடிச்சிட்டு நாம் சட்னி கடைஞ்சிக்கலாங்க. பார்த்தீங்களா, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. நாம் ஊற்றின தண்ணி சரியாக இருக்குது பாருங்கள். சட்னி வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக தாங்க இருக்கணும். ரொம்ப தண்ணியாட்டவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே. நான் வந்து இன்றைக்கி நைட் டிஃபனுக்கு பணியாரம் தாங்க செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் நிறைய லாங் வீடியோஸ் போட்டிருக்கேன், மறக்காமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.